Rathasapthami ஏழு ஜென்ம பாவங்களை போக்கும் suryajayanthi. சூரிய பகவான் தனது ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தை வடக்கு நோக்கி திருப்பி தொடங்கும் புனித நாளே ரதசப்தமி. தை மாத வளர்பிறை சப்தமி திதியில் கொண்டாடப்படும் இந்த நாள் சூரிய பகவானின் பிறந்த நாளாகவும் போற்றப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த திருநாள் அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்று வருவது கூடுதல் சிறப்பாக கருதப்படுகிறது. சப்தமி திதி அதிகாலை பன்னெண்டு முப்பத்தொன்பது மணி அளவில் ஆரம்பித்து இரவு பதினொன்று மணி அளவில் முடிவடைகிறது. புண்ணிய கால நீராடல் அதிகாலை நாலு ஐம்பத்தாறு முதல் ஆறு முப்பத்தாறு வரை. சூரிய உதயம் ஆறு முப்பத்தாறு. எருக்கன் இலை குளியல் முறை மற்றும் பலன்கள். ரதசப்தமி அன்று மிக முக்கியமான வழிபாடு எருக்கன் இலை வைத்து நீராடுவதாகும். ஆண்கள் ஏழு எருக்கன் இலைகளுடன் அட்சதை மற்றும் விபூதி வைத்து நீராட வேண்டும். பெண்கள் ஏழு எருக்கன் இலைகளுடன் அட்சதை மற்றும் மஞ்சத்தூள் வைத்து நீராட வேண்டும். வைக்கும் முறை: தலையில் ஒன்று, தோள்பட்டையில் தலா இரண்டு, கால்களில் தலா இரண்டு என மொத்தம் ஏழு இலைகளை வைத்து சூரியன் நோக்கி நீராடுவது மரபு. பலன்கள்: இவ்வாறு செய்வதால் கடந்த ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்பதும் தீராத நோய்கள் குணமாகி ஆரோக்கியம் மேம்படும் என்பதும் ஐதீகம். வழிபாட்டு முறைகள். தேர்கோலம். வாசலில் சூரிய ரதம் போன்ற கோலமிட்டு அதன் நடுவில் சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும். நிவேதனம். சூரிய ஒளிபடும் இடத்தில் புதுப்பானையில் பால் பொங்க வைத்து சர்க்கரை பொங்கல் மற்றும் உளுந்து வடை நிவேதனம் செய்வது சிறப்பு. அர்க்கியம். சூரிய உதயத்தின் போது செப்பு பாத்திரத்தில் நீர் எடுத்து சூரிய பகவானை நோக்கி அர்க்கியம் நீர் சமர்ப்பித்தல் விட வேண்டும். மந்திரங்கள். ஆதித்ய ஹிருதயம் அல்லது சூரிய அஷ்டக பாராயணம் செய்வது மிகுந்த பலனை தரும். சிறப்பு அம்சம்: திருப்பதி போன்ற முக்கிய ஆலயங்களில் ரதசப்தமி அன்று ஒரே நாளில் ஏழு வாகனங்களில் சுவாமி வீதி உலா வரும். மினி பிரம்மோற்சவம் போல வெகு விமர்சையாக நடைபெறும். வணக்கம்.